ரொம்ப நாள் ஆச்சு உங்கள்கிட்ட நான் பேசி இந்த வீடியோ போட்டு. ஸோ அதுக்கான காரணங்கள் உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும். ஸோ நம்மளோட கொள்கைகளும் கோட்பாடுகளும் தான் அதுக்கான காரணமாக இருக்கும். ஸோ சரி, நான் முதல் சேனலில் சொல்ல வேண்டிய விஷயத்துங்களை ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். இன்றைக்கி நடக்கக்கூடிய பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஃபிஃப்டி ஃபிஃப்டி புதன்கிழமைக்கான Kerala lottery கணிப்பு நமது சேனலில் ஒளிபரப்பாகும் எல்லா ப்ரோக்ராமும் எல்லா வீடியோக்களும் ஒரு வித பொழுதுபோக்கு கணிப்புக்காக மட்டும்தான். இங்கு பெட்டிங் சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. அனைத்தும் ஒரு வித பொழுதுபோக்கு கணிப்புக்காக மட்டும்தான். Disclaimer, no betting, no gambling, only entertainment, learning purpose மட்டும்தான். ஓகேவா? அந்த கொள்கையும் கோட்பாடுகளும் என்ன அப்படின்னு பார்த்தாங்கன்னா, நம்மளுக்கு வந்து ஒரு விஷயத்த நம்ம சொல்கிறோம். ஸோ அதோட கமெண்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வீக்காக பேடாக வருது. அதை புரிஞ்சிக்கல. இந்த புரிதல்ன்றது மனுஷங்களுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். அப்படி இந்த புரிதலுக்கான விஷயத்துக்காகவும் ஒரு சின்ன ஸ்டோரிலாம் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் சொன்னேன். அந்த புரிதல் நம்மளுக்குள்ளே வரல அப்படின்னா, ஒன்று பத்து பேரை எதிர்த்து நம்ம இங்கே ஒரு ஆள் வந்து இது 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 அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி புரிய வைக்கணும். ஒரு நூறு பேருக்கு ஆயிரம் பேர் லட்சம் பேர் அப்படின்னு வரும்போது ஒரு விஷயத்த ஒருத்தவங்க சொல்லும்போது பத்து பேருக்கு நல்லாயிருக்கும், பத்து பேருக்கு வந்து அது கெடுதியாக இருக்கும். ஸோ அந்த நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க ஆதரவை வந்து கமெண்ட் மூலமாக தெரிவிக்கலை. நல்லா இருக்காதுன்னு நினைக்கிறவங்க கமெண்ட் மூலமாக அந்த அவங்களோட அவங்களுக்கு உண்டானதை தெரிவிக்கிறாங்க. ஸோ இது அப்ரிஷியேட் தான். ஏன்னா அவங்க அப்படியாவது வந்து ஒரு கமெண்டை பண்ணி இது வந்து வேண்டாம், இது ஏன் இந்த காசை வச்சு தான் இதை இந்த நல்ல விஷயத்தை பண்ணணுமா, அந்த மாதிரி நிறைய கேள்விகள் கேட்குறாங்க. நான் என்ன நம்மளோட கொள்கை கோட்பாடு அப்படின்னா, லாட்டரிக்காக செலவு பண்ணக்கூடிய காசு, இதை தான் ஃபஸ்ட்டு ஒரு மெயினான ஒரு யோசிக்கக்கூடிய ஒரு விஷயமா நீங்கள் யோசிக்கணுன்ற. நீங்கள் சும்மா இருக்கீங்க, சும்மா போகிறீங்க, கஷ்டப்படுறீங்க, கூலி வேலை செய்கிறீங்க, பில்டிங்கில் கட்டுமான வேலை செய்கிறீங்க, எவ்வளோ ஹார்ட் ஒர்க்லாம் பண்ணுறீங்க, குடும்ப கஷ்டத்துக்காக நீங்கள் போராடுறீங்க, குடும்ப கஷ்டத்துக்காக நீங்கள் உழைக்கிறீங்க. இப்படியெல்லாம் பண்ணிவிட்டு உங்கள் பணத்துலேருந்து ஒரு பத்து ரூபாவை எடுத்து நீங்கள் வந்து தானத்தை பண்ணுங்கள், தர்மத்தை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நான் சொல்லலை. ஏன்னா கஷ்டத்துக்காக உழைக்கிறவங்க ஒரு கமிட்மெண்ட்டுக்காக உழைச்சி அந்த கமிட்மெண்ட்டில் வரக்கூடிய பணத்தை எது எதுக்கு நம்ம தேவையான விஷயத்துக்கு செலவு பண்ணணுமோ அதுக்கு செலவு பண்ணுறதுக்கு தயாராக இருப்பாங்க. அவங்களுக்கான ஒரு நாள் வரும்பொழுது அவங்களுக்கான உதவி பண்ணணுன்ற எண்ணம் வரும்போது அவங்க பண்ணிட்டு போவாங்க. ஆனால் இந்த இடத்த நீங்கள் நல்லா கவனிக்கணும். ஆனால் தினம் தினம் லாட்டரி விளையாடக்கூடிய நபர்கள் தினந்தோறும் கம்பல்சரி எவ்வளவோ நம்மலாம் ஒரு கேஸ் சிலிண்டரெல்லாம் முதுகு மேலே தூக்கி வச்சுட்டு ஒரு வீட்டுக்கு போய் கேஸை போட்டு அவங்க கொடுக்கக்கூடிய பத்தோ இருபதோ கமிஷனோ இல்லை ஒரு கொளுத்து வேலை செஞ்சுட்டு மேலேருந்து செங்கல் தூக்கி போட்டு அதை கேட்ச் பண்ணி செகண்ட் மாடி தேர்ட் ஃப்ளோரு அந்த மாதிரிலாம் ஏறி, இல்லை ஒரு வண்ணம் திட்டுற ஒரு சுண்ணாம்பு அடிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, எவ்வளோ பெரிய பில்டிங்லலாம் ஏறி கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு அந்த வேலை செஞ்சு கஷ்டப்படுற காசை எடுத்துகிட்டு போயிட்டு எதுக்கு லாட்ரியில் கொடுத்து வீணாக நஷ்டப்படணும்? சரி, அது வந்து உங்களோட விருப்பம் அப்படின்றீங்க, உங்களோட ரிஸ்க்கு அப்படின்றீங்க, அது உங்களோட இஷ்டம் அப்படின்றீங்க. ஸோ இதெல்லாம் நான் கேட்கறதுக்கு நான் யார் அப்படின்ற ஒரு கேள்விகள் உங்களுக்குள்ளே வரும். ஸோ அதுக்கு தான் இதெல்லாம் ஏன்னு நான் கேட்கவே இல்லை, எதுக்கு பண்ணுறீங்க ஏன் பண்ணுறீங்கன்னுட்டு. அப்படி செலவு பண்ணக்கூடிய பணம், அப்படி லாட்ரி மூலமாக இழக்கக்கூடிய காசு, அதிலிருந்து ஒரு பத்து சதவீதம் மிச்சம் படுத்தி இப்போ உங்கள் கையிலேருந்து உங்கள் கையை மீறி ஒரு ஐநூறுரூபா வெளியே போகுது, இழக்கிறீங்க, விட்டுடுறீங்க அப்படின்னா ஃபிக்ஸ் பண்ணிக்கிங்க, நானூறுரூபா தான் நான் விடுவேன். ஏன்னா இங்கே யாரும் எதுலேயும் போட்டு போட்டது எடுத்தணும் அப்படின்னு நினச்சி தான் எல்லாருமே ட்ரை பண்ணுறீங்க. ஆனால் போட்டது வருதா, அதுதான் வந்து கேள்விக்குறி. அப்போ போட்டது வரலன்னும் போதும் தெரிஞ்சு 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 மறுபடியும் மறுபடியும் அதையே முயற்சி பண்ணிட்டுருக்கோம். ஏன்னா நம்மளுக்கான கடன் தொல்லைகள், நம்மளுக்கான கமிட்மெண்ட்ஸு, நம்ம வாங்கி வச்சுருக்க கடன், இதனாலேயே ஆகப்பட்ட கடன், இதுக்கு மேலேயும் ஆகக்கூடிய கடன், இதெல்லாமே வந்து அந்த ரிஸ்க்கை வந்து நீங்கள் உணர்ந்து பண்ணுறீங்களா உணராமல் பண்ணுறீங்களா அப்படின்ற விஷயமே எனக்கு தெரியல. இதில் போட்டால் பணத்தை எடுக்க முடியும் அப்படின்னு ஏதோ ஒரு நம்பிக்கையில் நீங்கள் எல்லாருமே வந்து இதை பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ நான் என்னத்துக்கு வந்து இப்போ வீடியோ வந்து இந்த கண்டென்ட் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா, இன்றைக்கி ஏதாவது புதுசாக நண்பர்கள் பார்ப்பீங்க, புதுசாக பழைய பழசாக பார்க்குறவங்களுக்கு தெரியும் நம்ம எதுக்கு இந்த கண்டென்ட்னா, அட்லீஸ்ட்டு யோசித்து பார்த்தா எங்கெங்கேயோ போய் எங்கெங்கேயோ செலவாகக்கூடிய பணம், இந்த பணத்தில் ஏதாவது ஒன்று பண்ண வைக்க முடியுமா ஏழை மக்களுக்கோ, ஆதரவற்றவர்களுக்கோ, இந்த சாலை ஓரங்களில் இருக்கக்கூடிய ஆதரவற்ற நபர்களுக்கோ, பிச்சைக்காரங்களுக்கோ ஏதோ ஒரு நம்ம ஒரு உதவி பண்ணணும், என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சு தான் சேனலையே ஆரம்பித்தேன். கெஸ்ஸிங் எடுத்து கொடுப்போம், எப்படியோ யாரோ எங்கெங்கேயோ போய் கணிப்புகளை வாங்குறாங்க, கணிப்புகளை எடுக்கிறாங்க, பார்க்குறாங்க, போடுறாங்க. ஸோ நம்ம கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி நம்ம கணிப்பு மூலமாக ஏதாவது ஒரு நல்லது பண்ணலாம். ரெண்டு விஷயமா, ஒன்று கணிப்பை எடுத்து கொடுத்து நல்லது பண்ண வைக்கணும். அடுத்தது நீங்கள் செலவு பண்ணக்கூடிய காசை ஒரு பத்து பர்சன்டேஜ் மிச்சப்படுத்தி உங்கள் கையால், அதாவது உங்கள் கையால், நீங்கள் யாருக்கிட்டேயும் உங்கள் இவங்ககிட்ட கொடுத்து அப்படி உதவி பண்ணுங்கள், இவங்கக்கிட்ட கொடுத்து அப்படி உதவி பண்ணுங்கள், இல்லை எனக்கு பணம் அனுப்புங்க, என்னோடய அக்கௌண்ட்டில் கொடுங்க, நான் வந்து மற்றவங்களுக்கு உதவி பண்ணுறேன் அப்படின்லாம் இது வரைக்கும் யாருக்கிட்டையும் சொல்லலை. நீங்களாக உங்கள் கையால் உங்கள் பகுதியில் இருக்கவங்களுக்கு உதவி பண்ணுங்கள்.
ஐநூறு ரூபா ஒரு நாளைக்கு நீங்கள் டார்கெட் பண்ணி வச்சுருக்கீங்க, நானூறு ரூபாய்க்கு ப்ளே பண்ணுங்கள். நூறு ரூபா மிச்சப்படுத்தி ஒரு சாப்பாடு வாங்கிக்கணும். இது எல்லாமே உங்களுக்கு பிடிக்கல, நான் பேசுறது பிடிக்கல, ஒரு கணிப்பு மட்டும் கொடுத்துட்டு வாயை மூடிட்டு போடா அப்படின்னு சொன்னீங்கன்னா, நான் வாயால் என்னையே மூடிட்டு நான் போயிடுறேன். நான் போடுறதுக்கு எனக்கு விருப்பம் கிடையாது. ஏன்னா கெஸ்ஸிங்காக சேனல் ஆரம்பிக்கலை, கெஸ்ஸிங் கொடுக்கணுன்றதுக்காக சேனல் ஆரம்பிக்கலை. ஒரு விஷயத்த உங்ககிட்டலாம் பதிக்கணும், ஒரு விஷயத்த சொல்லணுன்னா இன்னொரு விஷயம் நம்மளுக்கு தேவைப்படுது. நார்மலாக ஒரு ஹோட்டலுக்கு போய் ஒரு இட்லி வாங்குகிறோம் அப்படின்னாலே சட்னி சாம்பார் ரெண்டுமே இருந்தால் தான் நம்ம சாப்பிட்றோம். ஏன்னா உன்னோட சுவை குறைஞ்சாலும் ஏதாவது ஒரு சுவையில் மிக்ஸ் பண்ணி நம்ம சாப்பிடும்போது சிலர்லாம் வந்து மூணு சட்னி இருந்தால் தான் ஹோட்டலுக்குள்ளேயே கால் எடுத்து வைப்பாங்க. அந்த மாதிரி விஐபிஸ்லாம் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு சாம்பார் மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் அது எனக்கு சரிப்பட்டு வரலை. ஏன்னா இப்போ ஒரு இட்லி சாப்பிட்ணும் அப்படின்னா ஒரு சாம்பார் சட்னி நம்மளுக்கு தேவைப்படுது. அந்த மாதிரி தான் ஒரு விஷயத்த நம்ம பண்ணணும் அப்படின்னா அது பண்ணுறதுக்கான என்ன எதை வச்சு பார்ப்பீங்க எல்லோரும்? ஒரு வின்னிங் கொடுத்தா பார்ப்பீங்க, ஒரு நல்ல நல்ல கணிப்புகள் எடுத்து கொடுத்தா பார்ப்பீங்க, ஒரு ஃபாலோஅப் நம்பர் எடுத்து கொடுத்தா பார்ப்பீங்க, இந்த நம்பரை ஃபாலோஅப் வரும் அப்படின்னு சொன்னாலும் பார்ப்பீங்க. மாதம் மாதம் நான் சொன்ன நம்பர் தான் வந்துட்டுருக்கு. கரெக்டாக அந்த ஒன்றாந்தேதி நான் சொல்லுவேன், எழுபத்தி நாலு நாற்பத்தி ஏழு நாற்பது ஜீரோ நாலு நாற்பத்தொன்று பதினாலு. இதெல்லாம் வந்து எல்லா மாதமும் பார்த்தசாரதி சேனல்னாலே இந்த ஃபாலோஅப் நம்பர், இந்த கெஸ்ஸிங் நம்பர் நான் கொடுத்துருவேன். ஸோ இந்த மாதமும் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாற்பத்தி ஏழு, இன்னும் எழுபத்தி நாலு பெண்டிங், நாற்பது பெண்டிங், ஜீரோ நாலு பெண்டிங், பதினாலு பெண்டிங், நாற்பத்தொன்று பெண்டிங், இதெல்லாமே வந்துடும். நீங்கள் வேணால் பாருங்கள். இதெல்லாம் வந்து ஒரு எழுபத்தி நாலு பதி எழுபத்தி நாலு நாற்பத்தி ஏழு வருது அப்படின்னாலே நான் சொல்கிற இந்த நம்பர் எல்லாமே எல்லா மாதத்துலேயும் வரும். நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அப்போது ஒரு விஷயத்தை பற்றி பேசுகிறதுக்கு இன்னொரு விஷயம் நம்மளுக்கு தேவைப்படுது அப்படின்னா, நல்லதை பண்ணுறதுக்கு, சாப்பாடை வாங்கி கொடுக்கறதுக்கு, ஆதரவற்ற மக்களுக்கோ வீணாக செலவு பண்ணக்கூடிய பணத்தை மிச்சப்படுத்தி வாங்கி கொடுக்க வைக்கிறதுக்கு தான் நான் வந்து வீடியோவே ஆரம்பித்தேன். அதை தான் நான் பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ இது உங்களுக்கு தப்புன்னு படுது அப்படின்னா நீங்கள் வீடியோ பார்க்காம இருக்கிறத விட நான் வீடியோவே போடலை, இதுக்கு ஆதரவு தெரிவிச்சிங்க அப்படின்னா பரவாயில்ல, இது நல்ல விஷயந்தான், மனசார சொல்கிறேன் அப்படின்ட்டு நீங்கள் நீங்கள் பேசுகிறீங்க. கமெண்ட் மூலமோ இல்லை உங்கள் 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 மனசாட்சி மூலமோ நீங்கள் பேசுகிறீங்க. ஆமாம், தினம் தினம் நான் வந்து இழந்துட்டுருக்கேன் பணத்தை, கொஞ்சம் கொஞ்சமாக என்கிட்டேருந்து பணம் போயிட்டுருக்கு. ஆனால் அந்த போகக்கூடிய பணத்தில் நான் தானே மிச்சப்படுத்தி நீங்கள் ஏதாவது வாங்கி தர சொல்கிறீங்க, நான் பண்ணுறேன், நான் செய்கிறேன். ஒரு சாப்பாடு தானே, என்னால் முடிஞ்சதை நான் ஒரு சாப்பாடு வாங்கி தரேன். எவ்வளோ காசு என் கையை விட்டு போகுது, ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்குறது எனக்கு பெரிய விஷயம் கிடையாது அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் தான் நல்ல உள்ளங்கள். எவ்வளவோ பண்ணுறோம், இதை பண்ண மாட்டோமான்னு சொல்கிறதெல்லாம் சினிமா டைலாக்லாம் இல்லை. நம்ம மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் நம்ம என்ன பண்ணுறோம், என்ன பண்ண வைக்க போகிறோம், நம்மளால் என்ன முடியும் இந்த மக்களுக்கு, இந்த ஜனங்களுக்கு, ஆதரவற்று இல்லாதவங்களுக்கு நம்மளால் என்ன முடியும். ஐநூறுரூபா நான் இழக்கிறேன் ஒரு நாளைக்கு, ஐநூறுரூபா வந்து லாட்ரி மூலமாக என் கையை விட்டு போகுதுன்னா நானூறுரூபா போகட்டும், நூறுரூபா வந்து நல்லதுக்காக போகட்டும் அப்படின்னு நினச்சிக்கிங்க. நினச்சிக்கிட்டு வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் நீங்கள் எனக்கு ஆதரவு கொடுத்தீங்கன்னா தொடர்ச்சியாக கண்டினியூஸாக நான் வீடியோ போடுறேன். ஆனாலும் தினம் தினம் நான் என்னோடய வாட்ஸ்அப் குரூப்புக்கு ஒரு பத்து நிமிஷம் அரை மணி நேரம் கணிப்பு எடுத்து வீடியோ போடுறது, வீடியோ போட் போடுறதுக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ப்ராசஸ் ஆகுது அப்படின்னா வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கக்கூடிய பதினேழு பேருக்கு நான் கணிப்பு எடுத்து தினமும் கொடுத்துட்டு தான் இருக்கேன். இந்த ஃபாலோஅப் நம்பர்ஸு என்னென்னலாம் வருதோ அதெல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஓகேங்களா? அதையே அந்த மாதிரியே பண்ணிட்டு போயிடலாம். ஏன்னா நம்ம ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னா அதுக்கு ஆதரவு இருக்கணும், அதுக்கு வந்து உங்கள் சைடில் இருக்க சப்போர்ட்ஸ் இருக்கணும். ஆமாங்க, நீங்கள் சொல்கிறது தப்பு கிடையாது, தேவையில்லாமல் போகக்கூடிய காசில் தானே நீங்கள் வந்து நல்லது பண்ண சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கணும். அதை நினைக்கிறீங்க அப்படின்னா எனக்கு கமாண்ட் பண்ணி ஆதரவு தெரிவிங்க. கண்டிப்பாக நம்ம பேசுகிறதுக்கு எனக்கு உற்சாகம் கிடைக்கும். நம்ம பாட்டுன்னு ஏதோ ஒரு மைக்கை கையில் கொடுத்துட்டாங்க அப்படின்ட்டு நம்ம பாட்டுன்னு இஷ்டத்துக்கு எதுவும் பேசாமல் ஏதாவது ஒன்று பண்ணி காட்டணும்ல. அதை தான் வந்து இப்போ நான் பண்ணணும்னு நினைக்கிறேன். நான் இருந்தாலும் சரி, இல்லாட்டியும் போனாலும் சரி, நம்மளோட கொள்கையை யாராவது எங்கேயாவது ஃபாலோ பண்ணாலும் அது நம்மளுக்கு ப்ளஸ் தான், நம்ம ஜெயித்தோம் அப்படின்னு அர்த்தம். நல்லாவே திங்க் பண்ணிக்கிங்க, நல்லாவே யோசிச்சிக்கிங்க. உங்கள் கையை விட்டு போகக்கூடிய காசு, வீணாக செலவு பண்ணக்கூடிய காசு, வீணாக லாட்டரிக்காக ஒதுக்கக்கூடிய காசுலேருந்து ஒரு பத்து பர்சன்ட் மிச்சம்படுத்தி நல்ல காரியங்களை பண்ண வைக்கணும் அப்படின்ற விதைகளை தான் நான் உங்ககிட்ட போட்டுட்ருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி ஆமாம் இல்லைன்றது கமெண்ட் செக்ஷன் மூலமாக தெரிவிங்க. இப்போ என்ன நடந்துகிட்ருக்கு, ஒரு பத்து நாளாக ரிசல்ட் என்ன நடந்துகிட்ருக்கு? ஸோ நம்ம சொன்ன கான்செப்ட் தான், ஆரம்பத்தில் நான் சொன்ன கான்செப்ட் தான். வந்த ரிசல்ட்டை வச்சே மாவு அரைச்சிட்ருக்காங்க, வந்ததை வச்சே வந்துட்டு கொடுத்துட்ருக்காங்க. எழுபத்தி நாலை பாருங்கள், நாற்பத்தி ஏழை பாருங்கள், ரெண்டு நாள் வந்து பக்காவாக வந்து வந்திருக்கும். ஸோ இது போல தான் இந்த மாதம் நடக்க போகுது. அதாவது இங்கே இந்த பேட்டர்னை பாருங்கள், நாற்பத்தி ஏழு எழுபத்தி நாலு வந்துருச்சா? அதாவது சொன்ன மாதிரி நாற்பத்தி ஏழு எழுபத்தி நாலு வந்துச்சு. இப்போ அடுத்தது நாற்பதும் ஜீரோ நாலும் பெண்டிங்கில் இருக்குது, பதினாலு நாற்பத்தி ஒன்று பெண்டிங்கில் இருக்குது, வரும் நாற்பத்தி ஒன்று. ஓகேங்களா? நாற்பத்தி ஒன்று இது ஏதோ மிஸ்டேக், இந்த சார்ட் வந்து மிஸ்டேக்கு. நேற்று வந்தால் ரிசல்ட் வந்து சிக்ஸ் ஒன்னு வரணும் ஆக்சுவலாக இங்கே. ஓகேங்களா? அதனால் நல்ல ஒரு கணிப்பு, ரிப்பீட்டேஷன் நம்பர்ஸ் தான் வந்து மேக்ஸிமம் வந்துட்டுருக்கு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த எயிட்டி ஒன் ஓகேங்களா, இங்கே ஒரு சிக்ஸ்டி ஒன் இப்படி முடியுது அப்படின்னா எயிட்டி ஒன் சிக்ஸ்டி ஒன் எத்தனாந்தேதி? விண்வின் ரெண்டாந்தேதி ஸ்ரீசக்தி. அப்போது மிடில் ஒன்று, மிடில் மிடில்னா ஏசி செவன்ட்டி ஒன்னை ஃபாலோ பண்ணுங்க.
இந்த செவன் ஒன்னை ஃபாலோ பண்ணுங்கள். நான் சொல்கிறேன் எப்படி எப்படிலாம் வந்து கெஸ்ஸிங் மாறுது அப்படின்றத பாருங்கள். அடுத்தது அடுத்த பேட்டர்ன் நீங்கள் பார்க்குறது எப்படின்னா, இங்கே பாருங்கள், எயிட்டி ஃபோர் செவன்ட்டி ஃபோர். ஓகேங்களா? Eighty four seventy four. அப்போது ஏசி, இது பொதுவாக ஏசின்னு வச்சுக்கோங்க, A C seventy one ninety four. ஓகேங்களா? இது ஒரு ரெண்டு பேட்டர்ன், ரெண்டு பேட்டர்னில் ஃபாலோஅப் நம்பர். இப்போ அடுத்தது அடுத்த பேட்டர்ன். ஓகேங்களா? நம்ம அடுத்த பேட்டர்னுக்கு போகிறோம். ஸோ அடுத்த பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா பதினொன்று பதினொன்று இருபத்தி ரெண்டு. அப்போது ஏசிக்கு முப்பத்தி மூணு ட்ரை பண்ணுங்கள். இதெல்லாம் வந்து பேசிக்காக நம்ம எடுக்கக்கூடிய விஷயந்தான். ஓகேங்களா? எத்தனை ரெண்டு பேட்டர்ன் கிடச்சிதா? இந்த மாதிரி தான் வந்து நான் வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து டைப் பண்ணி நம்ம போட்டு அவங்களுக்கு நான் அதை சென்ட் பண்ணுறேன். ஓகேங்களா? இதுதான் வந்து எப்படி நம்ம ஒரு வீடியோவே போடலை அப்படின்னா என் எனக்கு சின்ன கோவம், சரி ஆதரவு கிடைக்கல, நம்ம கமெண்ட்ஸ் மூலமாவது ஓகே பிரதர் நீங்கள் பண்ணுறது சரி தான், நீங்கள் சொல்கிறது சரி தான் அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு கிடைக்கலன்ற ஒரு ஆதங்கத்தில் தான் நான் வீடியோ போடலை. மற்றபடி வேறு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஓகேவா? இல்லை அறுபத்தி ஒன்று மறுபடியும் வந்தது, இங்கே வந்து ரெண்டு பிசி அறுபத்தொன்று வந்தது அப்படின்னா ஒரு ஏபிக்கு எண்பத்தி ஒன்று பெண்டிங்கில் இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிங்க. ஏபி எண்பத்தி ஒன்று பெண்டிங்கில் இருக்குது. ஓகேங்களா? அப்போ ஏபி வந்து எயிட்டி ஒன் பெண்டிங்கில் இருக்கும்போது நம்ம அதை அதை எடுத்துக்கலாம். அடுத்தது ஓகேங்களா, ஃபைனலாக ஒன்றே ஒன்று சொல்கிறேன், எல்லாமே ஏசி பெண்டிங் தான். ஓகேங்களா? எதுவுமே வந்து பிசி பெண்டிங் அது தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி ஃபோரு. ஓகேங்களா? அதே தான் ஏசியில் நாலு நம்பர் நம்மளுக்கு follow up number A C thirty six. இது எல்லாமே ரீசனபிள் கெஸ்ஸிங் தான். ரீசனபிள் கெஸ்ஸிங் வந்துட்டு இருக்கிறத தான் வந்து ரிப்பிட்டேஷன் வந்து நம்ம வந்து அப்படியே அகெயின் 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 வந்து ரிப்பிட்டேஷனில் வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ரிப்பிட்டேஷனில் வந்து வந்ததே வந்து ரிப்பிட்டேஷனில் வந்து அங்கே நம்ம எடுத்து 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 கொடுக்குறோம். ஸோ இதை வந்து பக்காவாக நீங்கள் யோசித்து பார்த்தீங்க அப்படின்னா, இதை வந்து பக்காவாக யோசித்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மெத்தடில் உங்களுக்கு புரியும். ஸோ இது இங்கே பார்த்தது எல்லாமே வந்து ஏசி ஃபாலோப்பு. ஓகேங்களா? செவன்ட்டி ஒன் நோட் பண்ணிக்கோங்க, ninety four thirty three thirty six. இதை வந்து இப்போ நம்ம இன்னும் இதை வந்து ஒரு இதை இது பெண்டிங் இடையில இருக்கக்கூடியது ஏசின்றதால நடுவில் ஒரு நம்பர் வருது, அதையும் நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். எயிட் டபுள் ஒன்னு வரும்போது சிக்ஸ் ஃபைவ் டபுள் ஒன்று வரும்போது ஒன்று அஞ்சு சம்மந்தம் இல்லாமல் இருக்குது. அப்புறம் முப்பத்தஞ்சு முப்பத்தி நாலு வரும்போது ஜீரோ ஏழு சம்மந்தம் இல்லாமல் வருது. அப்புறம் எண்பத்தி நாலு எழுபத்தி நாலு வரும்போது அஞ்சு ஏழு ஒற்றையில் வருது. ஸோ ஒன்றே ஒன்று ஃபிக்ஸ் பண்ணிங்க, இதுக்கு இடையில ஒரு எண் வருது அப்படின்னா ஒன்று ஒன்று இல்லை மூணு இல்லை அஞ்சு இல்லை ஏழு இல்லை ஒன்பது, இதுதான் வந்து இடையில வரணும். இதை பிளான் பண்ணி பக்காவாக யோசித்து ஒரு ஸ்கெட்சு போட்டு இதுதான் வரப்போகுது அப்படின்ற மாதிரி இங்கே இருக்கக்கூடிய இந்த ஒற்றை எண்களை நீங்கள் உபயோகப்படுத்தி, இந்த ஒற்றை எண்ணை உபயோகப்படுத்தி இந்த ஏசியில் கம்ப்ளீட் பண்ணி ஃபிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா ஏதாவது ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணலாம். ஓகேங்களா? இது வந்து ஒரு நல்ல பேட்டர்ன் இன்றைக்கி. ஓகேங்களா? நல்ல பேட்டர்ன். இந்த பேட்டர்னில் இருக்கிறத நீங்கள் அச்சீவ்மெண்ட் பண்ணிங்கன்னா சூப்பராக வரும். ஸோ ஓகே, இப்போ வந்து இன்றைக்கான ஃபோர் டிஜிட் கணிப்பு என்னன்றதை நம்ம பார்ப்போம். இன்றைக்கான கணிப்பு நான் ஒரு பதினொன்றரை பன்னெண்டு மணிக்கு ரீடெலிகாஸ்ட் ஆகும், அதில் நான் கொடுக்குறேன். ஸோ அதில் பேசிக்காக எடுத்திருக்கக்கூடிய ஃபோர் டிஜிட்டை நான் சிம்பிளாக இங்கே டைப் பண்ணி கொடுத்துட்றேன். ஓகேங்களா? அறுபத்தி ரெண்டு ஜீரோ ஏழு இதுதான் வந்து இன்றைக்கி பேட்டர்னில் அங்கே இம்பார்ட்டண்ட் அப்படின்னு சொல்லி நான் எழுதியிருக்கேன். ஸோ அதை ரூட் அண்ட் ரூட்டெல்லாம் வேணும், ரூட்டோட போடுங்க எங்களுக்கு புரியும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த வீடியோ மூலமாக ஆதரவு கொடுத்தீங்கன்னா நான் வந்து கண்டிப்பாக அதில் உங்களுக்கு நான் டெலிகாஸ்ட் பண்ணுறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா மறுபடியும் ரிப்பீட்டு ஐம்பத்தஞ்சு தொண்ணூற்றி மூணு இது ஒரு நம்பர் வருது. ஓகேங்களா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஆறு மூணு ஒன்பது மூணு இது வருது. ஓகேங்களா? இதுவும் இதுலேயும் அடங்கும். ஓகேங்களா? இந்த இந்த பேட்டர்னில் அடங்கும். நீங்கள் செக் பண்ணுங்கள். இந்த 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 ஒரு நம்பரில் அடங்கும் முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு. ஓகேங்களா? முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா two nine four six two nine four six two nine four இது அடங்கும். ஓகேங்களா? இன்றைக்கானது நான் கொடுத்துட்டேன். இன்றைக்கானதில் என்ன வந்து இன்றைக்கானது இன்றைக்கான கணிப்பில் என்ன வந்து உங்களுக்கு வந்து டபுள் போர்டு நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ninety three ninety four two seven two zero இதுதான். ஓகேங்களா? நல்லது நடக்கும் கண்டிப்பாக. நீங்களோட ஆதரவு எனக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன். கிடைச்சிது அப்படின்னா மென்மேலும் நம்ம இனிமேல் வீடியோ கண்டினியூவாக போடலாம். நன்றி நன்றி நன்றி. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பார்த்தசாரதி. நன்றி.